ஹாய் நண்பா, நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் டிஎல் லாட்டரியும் கெஸிங் போட்டுக்கிட்டு இருக்கோம், கேரளா லாட்டரியும் கெஸிங் போட்டுக்கிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். Any 2 or 3 show all board AB AC BC box அந்த போர்டு கம்பல்சரி வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. நீங்கள் பார்த்தீங்கன்னா 7/7/2024க்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டுக்கான கெஸிங் பார்த்துட்டு 8/7/2024க்கான கெஸிங் பார்க்கணும் நண்பா. 1 மணி டியர் லாட்டரி கெஸிங்கில் பாருங்கள், 5 3 4 ரிசல்ட்டுக்கு 3 பாஸ் நண்பா. நல்ல ஒரு மாஸ் வெற்றி அடிச்சிருச்சு நம்மளுக்கு. நேற்றே சொல்லியிருந்தேன், நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். நம்மளுக்கு ஒரு நாள் மிஸ் ஆனால் அடுத்தது நம்மளுக்கு 3 or 4 show compulsory நம்மளுக்கு வெற்றி ஆடுன்னு எடுத்திருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா 3 ஆல் போர்டு பாஸ் நண்பா. ஏபிஎஸ்சி பிசி பாருங்க நண்பா, 3 5 நம்ம வந்து 5 3 வச்சுருக்கோம். ஆனால் ஏபி கனெக்ட் ஆகுது நண்பா. நம்மளுக்கு நல்ல ஒரு மாசான வெற்றி தான் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. பாக்ஸை பொறுத்தளவுக்கு 3 5 வச்சிருக்கேன் நண்பா. நம்மளுக்கு 4 ஜஸ்ட் மிஸ்ஸு, ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு 5 பார்த்தீங்கன்னா சி போர்டில் வந்திருக்கு. ஆனால் நம்மளுக்கு ஏ போர்டில் 0 வச்சிருக்கேன் நண்பா. அதனால் சி போர்டில் 5 வந்துச்சு நண்பா. இதுலேயே பவர் தான் நண்பா நம்மளுக்கு மாறி போச்சு. இருந்தாலும் நல்ல ஒரு மாசு வெற்றி தான் நம்மளுக்கு. ஆல் போர்டையும் போர்டையும் தான் கனெக்ட் பண்ண சொல்லியிருக்கிறேன். அதுமாதிரி ஏபிஎஸ்சி பிசியும் நம்மளுக்கு கனெக்ட் பண்ணி சொல்லியிருக்கிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல நம்மளுக்கு மாசான ஒரு வெற்றி கிடச்சிருச்சு நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸிங்கை பார்த்துக்கிட்டாலும் ஆல் போர்டு ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா 7 2 9 ஆல் போர்டு 7 0 வச்சிருந்தா அதில் பார்த்தீங்கன்னா 7 நல்ல ஒரு ஏ போர்டில் மாஸ் வெற்றி நண்பா. நம்மளுக்கு ஏபிஎஸ்சி பிசியில் கனெக்ட் ஆகுது நண்பா. பாக்ஸை பொறுத்தளவுக்கு 2 9 வச்சுருக்கோம். ஏன்னா நம்மளுக்கு டேரெக்டாக 7 7 வந்து ஏ போர்டில் ஸ்ட்ராங்காக தான் நண்பா வச்சுருக்கோம். ஆனால் இங்கே வந்து நான் 2 வச்சுட்டேன். இல்லைன்னா நல்ல ஒரு மாஸ் வெற்றி அடிச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ்சி போர்டுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா ஏ போர்டுலேயே 2 7 வச்சிருக்கேன் நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா ஏ நம்மளுக்கு மாஸ் வெற்றி. ஆனால் பி போர்டில் வச்சிருக்கிறோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா 4க்கு பவர் 9 நண்பா. ஆனால் நம்மளுக்கு கனெக்ட் ஆயிருக்கு, பவரில் மாறிடுச்சு நண்பா. இல்லைன்னா இதுலேயும் ஒரு மாஸ் வெற்றி எடுத்திருக்கலாம். இருந்தாலுமே நம்மளுக்கு ஆல் போர்டையும் போர்டையும் தான் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக எடுக்க சொல்லியிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நல்ல ஒரு மாஸ் வெற்றி அடிச்சிருச்சு நண்பா. நம்ம நேற்று ஒரு ஷோ மிஸ் ஆனதுனால இன்றைக்கி நல்லா ஸ்ட்ராங்காகவே கொடுத்தாச்சு நண்பா. அதே மாதிரி 6 மணி டிஎல் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள், 8 9 5 நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இதில் எதுவுமே கனெக்ட் ஆகலை நண்பா. 8 9 5ல் நம்மளுக்கு மிஸ்ஸாக ஆயிடுச்சு. பாக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா 9 8 வச்சுருக்கேன். ஆனால் 5 வரல, ஒரு நண்பரில் மிஸ் ஆயிடுச்சு நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு 8 வந்து சி போர்டில் வச்சிருக்கோம் நண்பா. ஆனால் நம்மளுக்கு ஏ போர்டில் வரணும். ஆனால் பவரில் மாறிடுச்சு நண்பா. அந்த 4 நம்பருமே 3 நம்பருமே பவரில் மாறிடுச்சு நண்பா. நேற்று பவர் கனெக்ட் போட்டோன்னு அதில் போய் பார்த்தீங்கன்னா இந்த 3மே நம்மளுக்கு கனெக்ட் ஆகிருக்குது. இருந்தாலுமே பவரில் போயிருக்கு நண்பா. 8 9 5 3மே A board B board C போர்டில் நம்மளுக்கு கனெக்ட் ஆகிருக்கு. ஆனால் பவரில் மாறிடுச்சு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். இருந்தாலுமே நம்மளுக்கு 6 மணிக்கு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. 1 மணிக்கும் 3 மணிக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு நல்லா ஸ்ட்ராங்காகவே கிடச்சிருக்குது. 8 மணி டிஎல் லாட்டரி கெஸிங்க பாருங்கள். ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 1 6 வச்சிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டும் பாஸ் ஆயிருக்கு, பி போர்டும் பாஸ் ஆயிருக்கு நண்பா. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் 1 6.
ஆனால் நம்மளுக்கு வந்து 6 1 தேவை நண்பா. 1 6 நல்ல ஒரு மாசு வெற்றி நம்மளுக்கு கொடுத்துருச்சு நண்பா. ஆல் போர்டு 2 போர்டுமே பாஸ் ஆயிடுச்சு நண்பா. 1ம் பாஸு 6ம் பாஸு நண்பா. நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தான் உட்காந்துருக்குது நண்பா. நல்ல மாசு வெற்றி நம்ம எடுத்துருந்துருக்கோம். பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு 6 1 2 வச்சுருக்கோம் நண்பா. நம்மளுக்கு 8 கிடச்சிருக்குது. கணிப்பில் நம்மளுக்கு 8 இல்லாதனால நம்மளுக்கு 2 வச்சாச்சு நண்பா. இல்லைன்னா ஒரு ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுத்துருக்கலாம். இந்த வீக்கில் நம்மளுக்கு இன்னும் ஒரு இந்த நாளையிலேருந்து தான் நண்பா நம்மளுக்கு எடுக்கலாம். அதே ட்ரிக்கில் வச்சு நாளைக்கு நம்மளுக்கு ஒரு ஃபுல் பாக்ஸு வெற்றி கொடுக்கலான்ட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது நண்பா. நாளைக்கான கெஸிங் நல்லா ஸ்ட்ராங்காகவே எடுத்துருக்கேன் நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். பி போர்டு நல்லா 1 ஸ்ட்ராங்காகவே உட்காந்துருச்சு நண்பா. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிஸ் பாக்கி போர்டெல்லாம் நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. ஆனால் நம்மளுக்கு பி போர்டு ஸ்ட்ராங்காகவே 1 உட்காந்துருச்சு நண்பா. பி போர்டு 1 தான் 6 1 8க்கு நம்மளுக்கு பி போர்டில் 1 ஸ்ட்ராங்காக எடுத்தாச்சு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்கேன். நாளைக்கு நல்லா தெளிவாகவும் எடுத்திருக்கேன் நண்பா. நாளைக்கு வெற்றியை பார்க்கலாம் நண்பா. அப்புறம் 8/7/2024க்கான கெஸிங் கொடுத்துருக்கேன், பார்க்கலாம் நண்பா. நண்பா 8/7/2024க்கான கெஸிங் கொடுத்துருக்கேன் நண்பா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நம்ம சேனலில் தொடர்ந்து வெற்றி தான் எடுத்திருக்கோம். 8/7/2024க்கான 1 மணி டிஎல் ஆட்டிக்கான கெஸிங் பாருங்க நண்பா. ஆல் போர்டு 9 6 ஏபிஏசி பிசி பாருங்க. 4 1 9 1 4 6 9 6 4 2 9 2 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்துருக்கேன். பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க நண்பா. 4 1 7 4 6 2 9 6 2 9 1 7 6 4 9 1 7 0 நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்க. A board 2 8, B board 7 9, C board 4 1 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து நம்ம வெற்றி தான் நண்பா எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலில் உங்கள் கெஸிங் வந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். 1 மணி டிஎல் லாட்ரிக்கு நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. நண்பா 3 மணி கேரளா லாட்ரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு பாருங்கள் நண்பா. 1 5 ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். 1 4 0 4 5 4 5 9 5 1 3 5 நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 1 1 9 4 4 9 6 9 6 3 4 1 1 8 3 1 7 9 6 7 9 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. நான் ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். போர்டுக்கான கெஸிங் பாருங்க நண்பா. A board 1 3, B board 8 7, C board 9 4 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க நல்ல சான்ஸ் இருக்குது நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா.
அதே மாதிரி 6 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 1 4, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் 9 8 4 1 9 0 4 5 7 5 2 5. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க நண்பா. 4 5 1 9 0 6 9 5 3 4 1 3 5 8 3 5 4 5 8 5 4 நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு 1 4, பி போர்டு 9 8, C board 2 5 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க நல்ல சான்ஸ் இருக்குது நண்பா. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று பவர் கணக்கு சொன்ன நண்பா, அதே பவர்லேருந்து தான் நண்பா வரும். அப்படி வந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கிங்க. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. 8 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பார்க்கலாம். 8 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 2 4, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் 2 4 2 6 7 2 8 6 9 1 7 5. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 6 2 2 6 2 7 6 3 4 3 1 7 7 4 6 7 4 1 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு 6 3, பி போர்டு 4 1, C board 7 2 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. நான் ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் தொடர்ந்து வெற்றி இருக்க நல்ல சான்ஸ் இருக்குது நண்பா. பார்க்குற நண்பர்கள் அனைத்து பேரும் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பா. அப்போ தான் இந்த யூடியூப்லேருந்து நம்ம சேனலு இன்னும் அதிக மக்களுக்கு போகிறதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணும். பார்க்குற நண்பர்கள் பக்கத்தில் கை சிம்பிள் இருக்கும், அதை கொடுத்து லைக் போட்டு பாருங்கள் நண்பா. Thank you நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா.